வாங்க கண்ணுங்களா, இன்னைக்கு லீலாம்மா வீட்டில் என்ன சாப்பாடு தெரியுங்களா? கொலுமிச்சம்பழ சாதம். வாங்க தங்கம், அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா கண்ணு? நான் எடுத்திருக்கிற சாப்பாட்டுக்கு இந்த மூணு பழம் போதுங்க கண்ணு. இதை வந்து நம்ம வந்து அப்படியே புளியக்கூடாது. இந்த தோலெல்லாம் சீவிட்டுக்குன்னு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு புளிஞ்சோம்னா தான் கசப்பு வராதுங்க. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க கண்ணு. கண்ணு இப்படி இதை காம்பை கட் பண்ணிவிட்டு இப்படி அரிஞ்சிட்டு நாம் வந்து இப்படி சீவினோம்னா அது எடுக்கிறது வந்து நல்லா ஈஸியாக வந்துருங்க கண்ணு. எப்படி எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க கண்ணு, இப்படி எடுத்துட்டோம்னா ஆரஞ்சு பழம் உளிக்கிற மாதிரியே உளிச்சோம்னா நல்லா வந்துருங்க கண்ணு. இப்படி செஞ்சிட்டோம்னா சீக்கிரமாக இந்த தோலை உரிச்சுக்கலாங்க. நம்ம ஆரஞ்சு பழமெல்லாம் தொளிக்கிறோமில்லங்க, அதே மாதிரி இதை தொளிச்சுக்கலாங்க கண்ணு. பாருங்க, இப்படி சொ இப்படி இப்படி தொளிச்சிட்டு புழிஞ்சோம்னா அந்த கசப்பு துளி கூட வராதுங்க கண்ணு. எலுமிச்சம்பழ சாதத்தை விட இந்த கொலுமிச்சஞ்சாதம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க கண்ணு. பாருங்க கண்ணு, மூணையும் நல்லா தொளிச்சிட்டோம் பாருங்க. நான் சொன்ன மாதிரி தொளிச்சிங்கன்னா சீக்கிரமாக தொளிச்சுக்கலாங்க கண்ணு. தங்கம், நான் இதில் ரெண்டு டம்ளர் எடுத்துருக்குறேனுங்க கண்ணு. பாருங்க, சாப்பாடு செஞ்சாச்சு. சாப்பாடு நல்லா ஆற வச்சுக்கலாங்க தங்கம். ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க கண்ணு. ரெண்டாக கட் பண்ணிட்டு இப்படி புழிஞ்சுக்கலாங்க கண்ணு. நீங்கள் வந்து ஆரஞ்சு பழம் புளியறது கூட புழிஞ்சுக்குங்க கண்ணு. அந்த தோல் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு கசப்பே இருக்காதுங்க. இல்லைன்னா கச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குங்க கண்ணு. கண்ணு சாப்பாட்டுக்கு கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக வரும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க கண்ணு. பழத்தை புழிஞ்சிட்டு இந்த மாதிரி கொட்டையில வடிகட்டிருங்க கண்ணு. கண்ணு தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்துக்கலாங்க கண்ணு. உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். பாருங்க, மிளகாயி, பூண்டு, கருவேப்பிலையும் எடுத்துக்கலாங்க தங்கம். கட்டி கண்ணே சட்டி காஞ்சிருச்சுக்குதாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாமுங்க. நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க கண்ணு. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாமுங்க கண்ணே. எண்ணெய் காஞ்சி போச்சுங்க. ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கலாங்க கண்ணே, அப்போ தான் வாசமாக இருக்கு.
கடுகையும் போட்டுக்கலாமுங்க. கண்ணு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க தாங்க. கடலப்பருப்பு போடலாமுங்க. நான் கடலப்பருப்பு அதிகமாக போடலைங்கன்னு இன்னைக்கு உளுந்து மட்டும் போட்டுக்கலான்ட்டு உளுந்து மட்டும் கொஞ்சம் எச்சா போட்டுக்கிறேனுங்க தாங்க. கண்ணு உளுத்து பருப்பு செவந்து போச்சுங்க. மிளகா வந்து போட்டுக்கலாங்கன்னு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க தாங்க. இது கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லா இருக்குமுங்க. அதனால நான் அம்மா கொஞ்சம் போடுறேனுங்க. போட்டுட்டுங்க தாங்க. இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாமுங்க. கண்ணு பூண்டையும் போட்டுக்கலாங்க தாங்க. பூண்டெல்லாம் கொஞ்சம் வதங்கணுங்க. நல்லா வதங்கினாத்த வாசமாக இருக்குமுங்க. கண்ணு மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கோணுமுங்க. கண்ணு நல்லா வதங்கிருச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம சாறு எடுத்து வச்சிருக்கிறோமில்லங்க, அதை இதில் சேர்த்திக்கலாங்க கண்ணு. கண்ணு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோணுங்க. நான் சாப்பாட்லேயும் உப்பு போட்டுட்டுனுங்களா, அதனால இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க தங்கம். சாப்பாட்லேயும் உப்பு போட்டாதாங்கன்னு சாப்பாட்டில் உப்பு ஏறு. அதனால நான் எப்பவுமே இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சேன்னா சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு போட்டுருவணுங்க. கண்ணே இப்படி பாருங்க, ஒரு கொதி வந்ததையுமே நாம் ஆஃப் பண்ணி போடலாமுங்க அடுப்பை. கண்ணே சாப்பாடு நல்லா ஆறி போச்சுங்க தங்கம். இப்போ நல்லா நம்ம கலரி விட்டு போட்டு அந்த நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற இந்த சாறை ஊற்றி கலரிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த கொழுமிச்சஞ்சாறை ஊற்றி கலரிடலாம் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலருங்க. எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம் தாங்க. நாம் இது கூடவே நடக்கலை கூட போட்டுக்கலாங்க. கடலக்கொட்டைன்னு சொல்லுவோம் நாங்கள். வேர்க்கடலை கூட போட்டுக்கலாங்கன்னு நல்லா இருக்குமுங்க. கண்ணே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க கொழுமிச்சஞ்சாதம். சூப்பராக இருக்குங்க தாங்க. எலுமிச்சம் சாதத்தை விட இந்த சாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க கண்ணு. சீக்கிரமாகவும் செஞ்சு போடல. ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு அம்மா கமெண்ட் பண்ணுவீங்களா கண்ணு? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு வந்து பிள்ளைங்களாம் பார்த்துருக்குறாங்க அப்படின்னு எனக்கு தெரியுங்க தாங்க. சந்தோஷம் தாங்க. நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? வணக்கங்க தங்கம்.